ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 7ல் வைல்ட் கார்டாக உள்ளே வந்தவர் தான் தினேஷ். இவருக்கும் விசித்ராவுக்கும் ஆகவே ஆகாது அப்படிங்கிறது இந்த பிக் பாஸ் ஷோவை தொடர்ந்து பார்த்துட்டு வர எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ தினேஷ் பக்கம் இருந்த ஒருத்தரே பார்த்தீங்கன்னா தினேஷ் பற்றி இப்படி பேசியிருக்கிறது தான் ரசிகர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்குது. விசித்ராவினுடைய பாயிண்ட்டை ஏற்காத இவங்க அதே பாயிண்ட்டை சொல்லி தினேஷை பேசியிருக்கிறாங்க. யார் அவங்க, என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி வந்துட்டதுனால பிக் பாஸ் போட்டியாளர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு இருக்குது. டைட்டிலை தான் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக கடினமாக போட்டி போட்டுட்டு இருக்கிற போட்டியாளர்களை பணப்பெட்டியை எடுக்கிற வைக்கிறதுக்காக பரிந்துரைச்சிட்டு வராங்க ஒரு சிலர். இந்த விஷயம் சக போட்டியாளர்கள் மத்தியில் எரிச்சலையும் கோவத்தையும் ஏற்படுத்துது. பிக் பாஸ் வீட்டில் தினேஷ் அண்ட் விசித்ரா தான் டாம் அண்ட் ஜெர்ரி போல சண்டை போட்டுட்டு இருக்கிறது பிக் பாஸை தொடர்ந்து பார்த்துட்டு வர ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் நேற்று கொடுக்கப்பட்ட டாஸ்கில் தினேஷ் குறித்து பேசினாங்க விசித்ரா. விசித்ரா சொன்ன பாயிண்ட்டை ஒருத்தங்க கூட ஒத்துக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த ரெண்டு பேர் விசித்ரா பேசின அதே பாயிண்ட்டை தங்களுக்கு நடந்த மாதிரியா பேசியிருக்கிறது ரசிகர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குது. தினேஷ் வைல்ட் கார்டு போட்டியாளராக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தார். வந்த உடனேயே எல்லா போட்டியாளர்கள் மத்தியிலையுமே ஒரு பயத்தை சம்பாதிச்ச இவர் நாட்கள் போக போக விசித்ரா கிட்ட மட்டும் விரோதமோட இருந்தார். இப்போ வீட்டில் எல்லாரோடையுமே சகஜமாக பேசிட்டு வர தினேஷ் பணப்பெட்டி வந்ததும் கடினமான ஒரு போட்டியாளராக இருக்கிற ஒருத்தங்களை வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரியா எல்லார்கிட்டையுமே எடு எடு இந்த மாதிரியா சொல்லிட்டு வராரு. அந்த வகையில் தினேஷ் பற்றி அர்ச்சனா அண்ட் மணி பேசியிருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் கவனம் ஈர்த்து அதிகமாக பகிரப்பட்டுட்டு வருது. தினேஷ் ரொம்பவே டாக்ஸிக்காக இருக்கிறதாகவும் அது சுத்தமாக தனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியாவும் அப்பப்போ நக்கலாக பேசுறது அதிகமாகுது இந்த மாதிரியா அர்ச்சனா அண்ட் மணி ரெண்டு பேருமே பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட உட்கார்றதே பயமாகவும் சங்கடமாகவும் இருக்கிறதாகவும் அர்ச்சனா சொன்னது ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்குது. அண்ணன் தங்க இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் எடிட் பண்ணி போஸ்ட் போட்டுட்டு வர நிலையில ரசிகர்களுக்கு அர்ச்சனா பேசின இந்த விஷயம் கண்டிப்பாக அதிர்ச்சி தான் கொடுத்துருக்குது. மேலும் சம்மந்தமே இல்லாமல் அப்பப்போ பேசிட்டு வர்றதாகவும் பழகுன ஒரே காரணத்துக்காகத்தான் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிறதாகவும் அர்ச்சனா பேசியிருக்கிறாங்க. அர்ச்சனா பேசின அந்த விஷயத்தை ஆமோதித்து மணியும் இப்போ பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் அதிக வைரலாக பேசப்படுது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுவே பூர்ணிமா அண்ட் மாயா இந்த விஷயத்த பேசினாங்க அப்படின்னா இவங்களுக்கு வேலையே கிடையாது, இவங்க ரெண்டு பேருக்குமே மற்றவங்களை பற்றி பேச வேண்டியது தான் வேலையே அப்படிங்கிற மாதிரியா மக்கள் நினச்சிப்பாங்க. பட் அர்ச்சனா அண்ட் மணி இந்த விஷயத்தை பேசும்போது தினேஷ் மேலே கண்டிப்பாக இது வந்துட்டு ஒரு நெகட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவர் உண்மையிலேயே அப்படி தானா அப்படிங்கிற மாதிரியா மக்கள் வந்துட்டு அவரை நினைக்கிற அளவுக்கு இவங்களுடைய இந்த ஒரு ஸ்பீச் இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். எனிவே ஆக்சுவலாக தினேஷ்க்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் தான் இருக்குது. ஸோ மக்கள் நிறைய பேர் தினேஷ்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் வராங்க. பட் இருந்தாலும் இன்றைக்கி மணி அண்ட் அர்ச்சனா பேசின இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ தினேஷ் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.